அந்த பாட்டில போய் சீக்கிரம் எடுடி.
சித்தப்பா, பாட்டில திறக்க கொஞ்ச நேரம் ஆகும். அந்த வெள்ளைக்காரன் சொன்னதை மறந்துட்டீங்களா? ஒரு இடத்துல வைக்க சொல்றாரு. இது யார கொத்தணுமோ அவங்க வர்றப்போ இதுக்குள்ள இருக்கிற பாம்பு சீர ஆரம்பிச்சிருமா. இது போடுற சத்தத்துல பாட்டில அவங்களையே திறக்க வச்சிடுமா.
டேய், பாட்டில பாத்துட்டாடா.
அது என்ன பாட்டில் அங்க புதுசா இருக்கு?
பாக்குறா பாருங்க. எடு எடு.
இது என்ன புது பாட்டிலா இருக்கு?
அங்க பாருங்க.
ஐயோ எடு.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா சொல்றா, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
பராசக்தி அங்காள பரமேஸ்வரி தாயி மகமாயி இளங்காளி அம்மா முத்துமாரி அம்மா திருவேற்காட்டு கருமாரி அம்மா சுடுகாட்டு காளி அம்மா. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா சொல்றா. ஓம் சக்தி மகமாயே.
ஏய், அந்த வாசல் கேமரா ஆன் பண்றா. எவன்டா வந்திருப்பான் பரதேசி?
பராசக்தி அங்காள பரமேஸ்வரி தாயி மகமாயி இளங்காளி அம்மா முத்துமாரி அம்மா திருவேற்காட்டு கருமாரி அம்மா சுடுகாட்டு காளி அம்மா. ஜெய் ஜக்கம்மா. நல்ல காலம் பறக்குது, நல்ல காலம் பறக்குது, நல்ல காலம் பறக்குது. ஜெய் ஜக்கம்மா.
ஹை, குடுகுடுப்புக்கார
நல்ல காலம் பறக்குது, நல்ல காலம் பறக்குது, நல்ல காலம் பறக்குது. தாயே.
அருள்வாக்கு சொல்ல வந்தியா?
ஆமா தாயே.
ச்சே, குடுகுடுப்புக்காரன் எந்த நேரத்துல வந்திருக்கான்?
யார் வேணா எப்ப வேணா வருவானுங்க, இது ஆவற கதை இல்ல.
கொஞ்ச நேரம் இருந்திருந்தா அவ கதை முடிஞ்சிருந்திருக்கும்.
ஐயோ,
எங்கிருந்தோ அவளை காப்பாத்த ஒரு சக்தி வந்துருச்சுண்ணே.
அதுக்குதான் இந்த ஐடியாவை டிராப் பண்ணிடலாமான்னு கேட்டேன். ஆனா நீங்க யாரும் கேட்கலையே.
வினோ,
சாரி மாமா.
ஆதி பெத்தம்மா தேவியோட அருள் வாக்கு சொல்ல வந்திருக்க.
அப்படியா? சொல்லு சொல்லு.
சொல்றேன் தாயி. நான் சொல்ல வேண்டியதை சொன்னதும் நீ கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும்.
அதுக்கு என்ன, நான் குடுக்கறதை ஏத்துக்க உன்கிட்ட மடி இருக்கா?
ஆயுளுக்கும் சேர்த்து வைக்க புத்தி இல்லை தாயி. இன்னைக்கு என் வயிறு நிரம்ப எனக்கு வேண்டியதை கொடு தாயி.
வயிறார சாப்பிடறதுக்கு போதுமானது தரேன், நீ சொல்லு.
ம்.